ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் நூறாவது பிறந்த ஆண்டையொட்டி ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனங்கள் சார்பில் நூறு சிவாலயங்களில் ஏகாதசி ருத்ர பாராயணம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கோவை Perur பட்டீஸ்வரர் கோயிலில் நடைபெற்ற ருத்ர பாராயணம் நிகழ்ச்சியில் கோவை, திருப்பூரைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். உலக நன்மைக்காகவும் சத்யசாய்பாபா அருள் பெற வேண்டியும் இருபத்தி ஓராவது ஆண்டாக ஏகாதச ருத்ர பாராயணம் நடப்பதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.